இறக்க முக்தி தரும் காசியை பற்றி கொஞ்சம் தகவல்கள், நிறைய தகவல்கள் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் தகவல்கள் ஐயாக்கு ஏற்றுற மாதிரி சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு மூணு தகவல்கள் சொல்கிறேன்.
ரெண்டு மூணு தகவலா?
ஆ ஆமாம், சின்ன சின்னதாக இருக்கும், அதெல்லாம் பெருசாலாம் இருக்காது.
ரெண்டு மூணு தகவலா?
சேகர் ஐயா கூட
அற்புதமாக அது நிறைய தகவல் இருக்குது. அறுபத்தி நாலு கட்டத்துக்கு அறுபத்தி நாலு தகவல் இருக்குது.
அவருக்கு கூட அர்ஜென்ட்டா வீட்டுல வேலை இருக்கு.
அதாவது என்னன்னு சொன்னோமாக்கா, காசியில் பிறக்க முக்திம்பாங்க, இறக்கிறதுக்கு முக்திம்பாங்க.
இறக்க
திருவாரூரில் பிறக்க முக்திம்பாங்க. காசியில் ஏன் இறக்க முக்தின்றத சொன்னாங்கன்னு சொன்னோமாக்கா, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் முத முதல்ல வந்து ராமகிருஷ்ணர் அங்கே வர்றார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கல்கத்தாவில் உஜ்ஜயினி மகாலி கோயிலில் வந்து பூசாரியாக இருக்கார் அவர், பூஜை பண்ணுறவர். அவர் காளி கிட்ட பேசின ஒரு நேரடியாக விவேகானந்தருடைய ஆத்மாத்ம குருநாதர் அவர் தான். அவர் காளி கிட்ட பேசுகிறார். அவர் அவர் விரதம் இருந்து காளி என்ன பண்ணுறார், ராத்திரி நீ வந்து எனக்கு காட்சி கொடு காட்சி கொடுன்றாரு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஓரு நாள் விரதம் இருந்து கேட்குறாரு. அந்த அம்மா கண்டுக்கவே இல்லை. நாற்பத்தி ரெண்டாவது நாள் ராத்திரி ஒன்று இன்னைக்கு நீ காட்சி கொடு, இல்லை நான் கழுத்தை அறுத்துன்னு செத்து போகிறேன்னு சொல்லி கத்தி எடுத்து கழுத்தில் வைக்கிறாரு. காட்சி காளி காட்சி கொடுத்தாங்க அந்த இடத்துல. கல்கத்தா காளி உஜ்ஜயினி மகாலம்னு பேர். அந்த ராமகிருஷ்ணருக்கு காட்சி கொடுத்தாங்க. அந்த மாதிரி காளியினுடைய அருளை பெற்றவர் அவர். அந்த கோயிலினுடைய அவங்க தர்மகர்த்தா மதுர் பாபுன்னு பேர் அவர். அந்த ஃபேமிலியினுடைய மருமகன் அவர். அவர் பொண்ணு பொண்ணை கட்டி கொடுத்து மாப்பிள்ளையை வீட்டோட வச்சுக்கினாங்க அவங்க. அவர் என்ன பண்ணுறாரு, காசிக்கு இவரை இட்டுன்னு வர்றாரு. வந்து ஒரு வாரம் காசியில் இருக்காங்க. காசியில் இருக்கும் பொழுது இப்போ நம்மளாம் காசியில் முக்கியமாக என்ன பண்ணுவோம்னு சொன்னோமாக்கா, போட்டில் போயிட்டு ஒவ்வொரு கட்டங்களையாக பார்ப்போம். போட்டில் இட்டு போய் காட்டுவாங்க. அறுபத்தி நாலு கட்டங்கள் இருக்குது. அறுபத்தி நாலு கட்டங்கள்னா அங்கே வந்து காட் அப்படிம்பாங்க.
துறை துறை
துறை, படித்துறைன்னு பேர். குளிக்கிற இடம், வேற ஒன்றும் கிடையாது. அங்கங்கே ஒவ்வொரு பேரில் ஒவ்வொரு துறை இருக்கும். சேக்கிழார் சொல்றாரு, வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க அப்படிம்பார். துறை விளங்க அப்படின்ட்டு என்னன்னு கேட்டோமாக்கா, திருஞான சம்பந்தருக்கு ஒரு துறை கட்சி தான். அதுக்கு பேர் என்னன்னா தோணித்துறைன்னு பேர். சீர்காழிக்கு பேர் என்ன, தோணித்துறைன்னு பேர்.
தோணி தோணி.
அவருக்கு ஒரு துறை கட்சி தான். அப்பர் பெருமானுக்கு ஒரு துறை கட்சி தான், ஐயாற்று துறை கட்சி தான். இறைவன் அங்கதான் கைலாயநாதர் காட்சி கொடுத்தார் அவருக்கு. ஐயாற்று துறை கட்சி தான் அப்பர் பெருமானுக்கு. சுந்தரருக்கு திருவாரூர் துறை கட்சி தான், கமலாலய குளம் அப்படிங்கிற துறை கட்சி தான். நம்ம இப்போ தினம் உருகி உருகி பாடின்னு இருக்கோமே மாணிக்க வாசகர், அவருக்கு என்ன கட்சிது, திருப்பெருந்துறையே கட்சி.
அவருக்கு இங்க என்ன கட்சிது? திருப்பெருந்துறையே கட்சிது. அந்த மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல காசிக்கு வர்றாரு முத முதல்ல ராமகிருஷ்ணர். அவருடைய அந்த ஓனர் அவர் தான் அந்த கோயில் நிர்வாகின்னு வச்சுன தர்மகர்த்தா மதுர் பாபுன்னு பேரு. அவர் இட்டுன்னு வந்து அப்படி இந்த அறுபத்தி நாலு கட்டங்களையும் போட்டில் போய் பாவாங்க. யார் யாரெல்லாம் காசிக்கு போனீங்க எல்லாரையும் இட்டுமே காட்டுவாங்க போட்டில். ஒவ்வொரு கட்டமாக போட்டில் காட்டுவாங்க. ஒரு ரெண்டு மூணு கட்டத்தில் மட்டும் மேலே ஏறி இறங்குவாங்க, மற்ற இதெல்லாம் சும்மா காமிச்சிட்டு போயிடுவாங்க. எல்லாரும் ஏறி இறங்க முடியாது, முட்டி உடஞ்சிடும் நம்மளுக்கு. நூறு நூறு படி ஏறணும் ஒரு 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 கட்டத்துக்கும். ஏறினமாக ஒரு சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வரும்பொழுது அங்கே காசிலேயே மிக முக்கியமான ஒரு கட்டம் எதுன்னு சொன்னோமாக்கா மணிகர்ணிகா துறைன்னு பேர். அந்த இடத்துக்கு பேர் என்ன? மணிகர்ணிகான்னு பேர். அந்த இடத்துல வரும்பொழுது அங்கே போனேன்னு வச்சிங்களேன், ஏற்கனவே ஒரு பத்து எரிஞ்சுட்டு இருக்கோம், ஒரு இருபத்தஞ்சி கூல நிற்கும், லைனாக வச்சிருப்பாங்க கியூவில் அந்த மணிகர்ணிகாவில். அதுக்கு அடுத்தாப்புல ஹரிச்சந்திரா காட்டில் போனீங்கன்னா ஒரு பத்து எரிஞ்சுட்டு இருக்கோம், ஒரு பதினஞ்சு கியூவில் படுத்துட்டு இருக்கோம். அவ்வளோ இந்த ரெண்டு கட்டத்துலேயும் அவ்வளோ பிணங்களை எடுத்தாந்து எரிப்பாங்க அந்த இடத்துல. மணிகர்ணிகா காட்டம், ஹரிச்சந்திரா காட்டம், ரெண்டு இடத்துலையும் போனோன்னு வச்சுங்க இருபத்தி நாலு மணி நேரமாக பிணம் எரிஞ்சுட்டே இருக்கும். எங்கெங்கே இருக்கிறதெல்லாம் எத்தாந்து இங்கே வச்சு எரித்து அது வரைக்கும் எடுத்து ஆற்றுல கரைச்சி விட்ருவாங்க அந்த மாதிரி. அப்போ இவர் அந்த மணிகர்ணிகா காட்டாண்ட போகும்பொழுது இவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே உடம்பெல்லாம் முறுக்கின்னு வலது கை மேலே போயிடுது, இடது கை கீழே போயிடுது, அப்படியே உடம்பு முறுக்கின்னு போய் சமாதி நிலைக்கு போயிடுறாரு. மயக்கன்றது வேற, சமாதிங்கிறது வேற. சமாதியெல்லாம் நம்மளாம் சமாதியாக போனோமாக்க முடிஞ்சிடுச்சு நம்ம கதை. சித்தர்கள்லாம் சமாதியாக போய் இருந்துட்டு திரும்பி வருவாங்க. அது நிறைய பேர் சித்தர்கள் செய்கிறது அதெல்லாம் அஷ்டமா சித்திகள் பெற்றவங்க அவங்களாம், அதை வரப்பெற்றவங்க அவங்க. அந்த மாதிரி இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவரை பார்த்தோன்னே பயந்து போயிடுறாங்க எல்லாருமே. அந்த மதுர் பாபு படகோட்டி எல்லாரும் பயந்து போய் படகை திருப்பி அப்படியே கரை ஓரத்தில் நிறுத்தி அங்கேருந்து எடுத்தாந்து அவரை உட்கார வச்சு தூக்கின்னு வந்து உட்கார வச்சு தண்ணியை தெளிச்சாங்கன்னா முப்பது நிமிஷம் ஆச்சு அவர் கண் விழிக்கிறதுக்கு. முப்பது நிமிஷம் வந்து அப்படியே வந்து அந்த சமாதி நிலைக்கு போயிட்டார். அப்புறம் முப்பது நிமிஷம் பொறுத்து கண்ணை திறந்த உடனே அவர் கேட்குறாரு, அவருடைய அந்த மதுர் பாபு ஜமீன்தார், ஐயா என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்ட்டு. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மணிகர்ணிகா காட்டாண்ட வரும்பொழுது ஒரு ஒரு பிணத்தையும் எரிக்கிறாங்க பாருங்க, எரிக்கும் பொழுது அந்த உடம்புல இருந்து ஆன்மா வெளியேறுதான். வெளியேற ஆன்மாவை காசி விசாலாட்சி அம்மை வந்து முந்தானியில விசிறாங்களாம். ஜடாமுடியோட சிவபெருமான் நிற்கிறாராம் ஒரு பத்தடி உயரத்துக்கு நின்றுக்கிட்டு அந்த ஆன்மா கிட்ட ராம் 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 சொல்றாராம். இதை கேட்டுட்டு அந்த ஆன்மாக்கள் அனைத்தும் கைலாயம் போதான்.
இதை வந்து ராமகிருஷ்ணர் அவருடைய வரலாறுல பதிவு பண்றாரு இந்த நிகழ்ச்சியை. அதுக்கு அப்புறம்தான் எல்லாருமே காசியில போய் இறந்தா முக்தி அப்படின்றத சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுக்கு அப்புறம் நடந்த நிகழ்ச்சி தான் இதெல்லாம். ராமகிருஷ்ணர் கண்ணால பாக்குறாரு இதை. விசாலாட்சி அம்மை விசிறாங்க. சிவபெருமான் என்ன பண்றாரு? காசி விஸ்வநாதர் ராம் ராம்னு சொல்லி அனுப்புறாராம்.
ராம் ராம் ராம்
ராமன்னா என்னன்றதுக்கு ஏற்கனவே ஒரு விளக்கம் கொடுத்தேன் நான். யார் யாருக்கு ஞாபகம் இருக்குது இந்த கதையை? இதுக்கு ஒரு கதையெல்லாம் சொல்லி அந்த ராமன்னா என்னன்றத சொன்னேன் நான். யாருக்காவது ஞாபகம் இருக்குதான்னு சொல்லுங்க. இல்லை, பரவாயில்ல, இருக்கட்டும், அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை, தெரிஞ்சா சந்தோஷம். அதாவது என்னன்னா, நாராயணன் அப்படின்றதுல ரெண்டாவது எழுத்து என்ன? ரா. நமச்சிவாயத்துல ரெண்டாவது எழுத்து என்ன?
ரா
மா. ராமா. இதான் ராமா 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 ராமான்னு சொல்லி சொல்லி அனுப்புறாராம் அவரு.
ஓ
எல்லாரும் எல்லா ஆன்மாவும் கைலாயம் போதான். சொல்றது யாரு? காசி விஸ்வநாதர் சொல்றாராம்.
சரி, காசி விஸ்வநாத்.
இதை வந்து தன்னுடைய சுயசரிதையில ராமகிருஷ்ணர் பதிவு பண்றாரு. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் என்ன பண்றாங்க, அங்க போய் இறந்த மகன் நம்மளுக்கெல்லாம் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போய் அங்க தங்க ஆரம்பிக்கிறாங்க. நடந்த நிகழ்ச்சி இது. சிவபெருமானும் காசி விசாலாட்சி விஸ்வநாதனை நேர்ல பார்த்தவர் ராமகிருஷ்ணர்.
ராமகிருஷ்ணர்.
அவருடைய வரலாறுல இந்த சுயசரிதையில இதை பதிவு பண்றாரு. இது எங்க நடந்தது? மணிகர்ணிகா காட்டுன்னு பேரு.
மணிகர்ணிகா காட்.
எங்க?
மணிகர்ணிகா காட்.
அடுத்த முறை இதை கேட்பேன், சொல்லணும் இந்த தகவலை.
ஆ சரிங்க.
மணிகர்ணிகா காட், மணிகர்ணிகா படித்துறைன்னு பேரு அது.
மணிகர்ணிகா மணிகர்ணிகா படித்துறை.
அதுக்கு அடுத்து இன்னும் ஒண்ணு சொல்றேன், அகல்யாபாய் காட்டுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த அகல்யாபாய் காட்டுன்னா என்ன அர்த்தம்னு சொன்னோமாக்கா, ராஜஸ்தான்ல இந்தூர் ராணி அகல்யாபாயின்னு பேரு. அந்த அம்மா வந்து ஒரு நானூறு வருஷத்துங்களுக்கு முன்ன காசிக்கு வராங்க விஸ்வநாதரை தரிசனம் பண்றதுக்கு. முகலாயர்கள் படையெடுத்து வந்து வடநாடு ஃபுல்லா அழிச்சு விட்டானுங்க எல்லாரும். முகலாயர்கள் படையெடுத்து ஒன்று ரெண்டு இல்லை, கொஞ்சம் நஞ்சமான அழிவு இல்லை. எத்தனை முறை கஜினி முகமது எத்தனை முறை படையெடுத்தாரு சோமநாதர் மேல?
சோம்நாத்ல
எல்லாம் அந்த கோயிலே அழிச்சிட்டு சின்ன பின்னா அழிச்சிட்டு கோடிக்கணக்கான நகைகள் எல்லாம் வாரிக்கின்னு போயிட்டான். அந்த மாதிரி முஸ்லீம் படையெடுப்புல காசியை செதைச்சி சின்ன பின்னமாக்கிட்டாங்க நானூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க?
சோம்நாத்ல அந்த ஐயா, சோம்நாத்ல அந்த அகல்பாய் இது வச்சிருக்காங்க அப்படியே சிலையை.
ஆ அதாம்மா சொல்றேன், அதுக்கு என்ன ஏன் வச்சுக்கிறாங்கன்னு சொல்றேன். அதை அந்த மாதிரி செதைச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் வாரி கொள்ள அடிச்சுக்கிட்டு அது வரைக்கும் விஸ்வநாதரை தூக்கி கங்கையில போட்டாங்க.
விஸ்வ
விஸ்வநாதரை தூக்கி கங்கையில போட்டாங்க. போட்டு என்ன பண்ணாங்க, அந்த கோயிலை அது வரைக்கும் உடச்சி எடுத்துட்டு அங்க ஒரு மசூதியை கட்டிட்டாங்க.
இன்னைக்கும் இப்ப இருக்கிற விஸ்வநாதர் கோயிலுக்கு பின்பக்கத்துல இருக்குதான் அந்த பழைய ஒரிஜினல் விஸ்வநாதர் ஆலயம். இப்ப நம்மளுக்கெல்லாம் போய் அங்க தங்கறதுக்கு நேரம் இல்லை, சுத்தி சுத்தி ஓடுறதுக்கே எங்களுக்கு போய் சரியா போச்சு இதை. அதனால இதை போய் நாங்க பார்க்கல. அங்க போனோமாக்கா பழைய நந்தி, பெரிய நந்தி இன்னும் இருக்கான் மசூதிக்கு முன்னாடி. அந்த மசூதியை நம்ம இந்துக்கள் ஒட்டிட போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறு இராணுவ வீரர்களை போட்டு பாதுகாக்கிறாங்களா அந்த இடத்த இன்னைக்கு வரைக்கும்.
ஓ!
முஸ்லீம்களுக்கு அவங்களுக்கு அவனுக்கு நாங்கள் அதை பண்ணணும் அப்படின்றதுக்காக இராணுவ வீரர்களை போட்டு அதை பாதுகாத்துட்டு இருக்காங்க.
நாங்க நாங்க பார்த்தோம் ஐயா, அங்கேயே உட்காந்துருந்தோம்.
பழைய விஸ்வநாதர் கோயிலை இடிச்சிட்டு அவங்க கட்டின ஒரு முஸ்லீம் மசூதியை நம்ம இராணுவம் பாதுகாத்து நிற்குது, அதை ஒட்டிட போறாங்கன்னு சொல்லிட்டு. அங்கே போனீங்கன்னா ஒரு நந்தி இருக்கும், அதுதான் பழைய விஸ்வநாதர் கோயிலா அது. இந்த இவரை தூக்கி என்ன பண்ணிட்டாங்க, கங்கையில் போட்டாங்க.
போட்டாங்க.
அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது வருஷம் பொறுத்து இந்த அம்மா அகல்யாபாய், அந்த அம்மா பேர் யாருன்னு சொன்னோமாக்கா ராஜஸ்தானில் இந்தூர் ராணின்னு பேர் அவங்களுக்கு, மகாராணி அவங்க. அந்த அம்மா விஸ்வநாதரை தரிசனம் பண்ணலான்னு வராங்க பாரு. இந்த வந்து பார்த்தோமாக்கா கோயில் எங்கானோ சிலையங்கானோ என்னான்னு பார்த்தோமாக்கா எல்லாம் தூக்கி கங்கையில் போட்டாங்க அப்படின்றாங்க. ஐயோ நான் சிவபெருமானை தரிசனம் பண்ணணும்னு வந்தேனேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த முஸ்லீம் இது இருக்கு பாரு மசூதி, அதுக்கு எதிரில் உட்காந்துக்கிட்டு நாற்பத்தி ஓரு நாள் அன்ன ஆகாரமின்றி நீரின்றி அப்படியே விரதம் இருக்கிறாங்களாம். விஸ்வநாதர் எனக்கு காட்சி கொடுக்கணும், இல்லைன்னா நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, பாஞ்சு நாள் ஆச்சு, இருபது நாள் ஆச்சு, நாற்பது நாள் ஆச்சு, நாற்பத்தி ஒரு நாள் ஆச்சு.
ஓ!
நாற்பத்தி ஒரு நாள் வரைக்கும் ஒன்றுமே தெரியல. நாற்பத்தி ஒரு நாளாக சாப்பாடே இல்லாமல் உட்காந்துக்கிறாங்க அந்த அம்மா அங்கே. நாற்பத்தி ரெண்டாவது நாள் இறைவன் மேல் நம்மளுக்கு வந்து இறக்கிறதுக்கு கொடுத்துட்டாரு, அவ்வளோதான் நம்ம செத்து போயிடணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, போய் நேராக கங்கையில் குதிக்கிறாங்க. கங்கையில் குதிக்கிறாங்க பாரு. குதிச்ச இடத்துல விஸ்வநாதர் அவங்க கையில் ஆப்படுறாரு. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நாற்பத்தி ஒரு நாள் அன்ன ஆகாரம் உண்டி விரதம் இருந்து அந்த அகல்யாபாய் ராணி அந்த அம்மா அந்த விஸ்வநாதரை ஏற்றுன்னு மேலே வராங்க. வந்து எத்தாந்த உடனே விஸ்வநாதர் கோயிலில் பூஜை செய்கிறாங்க பாரு. அவங்களுக்கு பேர் பண்டான்னு பேர். அந்த அந்த ஐயருங்க மாதிரி அவங்க ஒரு குரூப் அங்கே பண்டான்னு பேர் அவங்களுக்கு. அவங்க கிட்ட எத்தான்னு சொன்ன உடனே அங்கே என்ன பண்ணுறாங்க, உடனடியாக ஒரு சின்னதாக ஒரு கோயிலை கட்டி அந்த கோயிலுடைய மைய பகுதியில் இவரை எத்தாந்து வைக்கிறாங்க. இந்த அம்மா கையில் கிடைச்ச, ராணி கையில் கிடைச்ச விஸ்வநாதரை எத்தாந்து வச்சு அதுக்கு பூஜை பண்ணலான்னு உடனே அங்கே இருக்கிற அந்த பண்டாக்கள் குழு இருக்கு பாரு, அதில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் பேர் என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரிஜினல் காசி விஸ்வநாதரே கிடையாது, இது டூப்ளிகேட் இது அப்படின்றாங்க.
ம்.
யாரும் அதை ஏற்றுக்கவே தயாரா இல்லை. அப்போ அந்த அம்மா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அப்போ ஒரு வயதான பண்டா சொல்கிறாராம், இன்னும் ஒரு மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, சிவராத்திரி வரட்டும், அதுக்கப்புறம் நான் இதுக்கு என்ன விளக்கம்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாசமா அங்கே இருந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க அந்த விஸ்வநாதரை. அந்த அகல்யாபாயும் அங்கேயே இருக்கிறாங்க, தங்கியிருந்து விஸ்வநாதரை வணங்கிட்டு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. மூணு மாதம் ஆச்சு, மகா சிவராத்திரி வந்தது. மகா சிவராத்திரிக்கு பூஜை எல்லாம் பண்ணிட்டு அந்த இடத்த கோயிலை பூட்டிக்கின்னு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலையில் வந்து கோயில் கதவை திறக்கிறாங்க. மையப்பகுதியில் சிவபெருமானை காணோம்.
ம்.
ஐயோயோ எங்கே போயிட்டாரோ தெரியலையேன்னு சொல்லி எல்லாம் கத்தி புத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணமாக்கா அவர் மெதுவாக நகர்ந்து போய் என்ன பண்ணுறாரு, ஈசானிய மூலையில் போய் உக்காந்துங்கிறாரு.
ஆ.
அதே இடத்துல, அதாவது மைய பகுதியில் இருந்தவர் ஈசானிய மூலைக்கு போயிட்டார். அப்போ இந்த வயசான பண்டா சொன்னார் பாரு, சிவராத்திரி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்ட்டு.
ஆ ஆ.
அவர் வந்து சொல்றாரு, காலையில் அவரை வந்து நிற்கிறாரு, இவர் தான் ஒரிஜினல் விஸ்வநாதர்.
ஆ.
எப்படின்னு சொன்னமாக்கா, அன்னைக்கு ஓலை சூடியில ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தர் எழுதி வச்சிருக்காரு, இந்த மாதிரி காசி விஸ்வநாதர் வந்து அந்நியர் படையெடுப்பால் வந்து கங்கையில் போய் திரும்பவும் கிடைத்து மகா சிவராத்திரி அன்று அவர் இடம் மாறி போய் ஈசான மூலையில போய் நிற்பாரு, அவர் தான் ஒரிஜினல் காசி விஸ்வநாதர்னு சொல்லி ஓலையில எழுதி வச்சிருக்காங்களாம்.
ஓ!
அதை எடுத்தாந்து காட்டுறாரு அந்த பண்டா. காட்டினோடனே எல்லாரும் காலில் விழுந்து அழுது அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற இடத்த சுத்தி அப்படியே கோயில் கட்டினாங்க. இப்ப இருக்கிற விஸ்வநாதர் வந்து அந்த நடு மையத்திலிருந்து நவந்து ஈசான மூலைக்கு போனவர் தான் இப்ப இருக்கிற விஸ்வநாதர். அந்த அம்மா அகல்யாபாய் கண்டுபிடிச்ச விஸ்வநாதர். அவரை சுத்தி அப்படியே கோயிலை கட்டி எல்லாம் பண்ணும்போது அப்ப முஸ்லீம்கள் ரொம்ப கலட்டான். இன்னைக்கு வரைக்குமே அப்படித்தான் இருந்தது. காங்கிரஸ் ஆட்சி வரைக்கும் அப்படித்தான் இருந்தது. அப்புறம் மோடி முத பிரதமர் ஆன பிற்பாடு காசியில பூச்சி எல்லாரையும் பூச்சி கசக்கி எடுத்து முஸ்லீம்களெல்லாம் வேற இடத்துல ஒதுக்கி வச்சு அற்புதமா கங்கையிலேருந்து நேரா காசி கோயிலுக்கு வரா மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்தார்.
ம்.
இப்போ பிரதமர் மோடி வந்த பிற்பாடு காசியை மிக பிரமாதமா டெவலப் பண்ணி அற்புதமா கால் மணி நேரத்துல கங்கையில குளிச்சுட்டு வந்து விஸ்வநாதரை தரிசனம் பண்ணலாம், அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு.
மோடி. பரவாயில்லையே.
இப்போ இவ்வளோ காலமா ஒண்ணுமே பண்ணல, எழுபத்தஞ்சு வருஷமா முஸ்லிம்களுக்கு தாமரை வீசிக்கின்னு விட்டுட்டாங்க.
ஆ.
அதை முன்னாடி இருந்த ஆட்சி தான் நிஜம்.
ஆ.
இன்னைக்கு அந்த மாதிரி அந்த அகல்யாபாய் கண்டுபிடிச்சதுனால அவங்க பேர்ல ஒரு படித்துறை இருக்கு இன்னைக்கும், அகல்யாபாய் அகல்யா காட் அப்படின்னு பேர் அதுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு காட்டுக்கும் அனுமன் காட்டுன்னு ஒன்று இருக்கு, பஞ்சகர்ணிகா காட்டுன்னு ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் தச அஸ்வமேதா காட்டுன்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் இன்னொரு நாளைக்கு ஒரு ரெண்டு காட்டுங்களை பற்றி சொல்கிறேன். சொல்லிக்கினே இருந்தால் ஒரு கால் ஒரு கால் ஒரு போயிட்டே இருக்கும்.
சரிங்க ஐயா.
அடுத்த முறை இன்னொரு ரெண்டு படித்துறையை பற்றி சொல்கிறோம்.
சரிங்க ஐயா.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தில்லை அம்பலம்.
ஆஃப் பண்ணிடுமா அந்த.